அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கக்கூடிய அரசு உயர் அலுவலர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய மருத்துவர்களே, செவிலியர்களே, எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் சார்பாக பணியாற்றுகிற தன்னார்வ தொண்டு அமைப்பினரே, மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி கொண்டாடப்பட வேண்டிய இந்த தினமானது ஒவ்வொரு ஆண்டும் நமது அரசின் சார்பாக கொண்டாடப்படுகிறது. உலகளவில் தழுவிய இந்த விழாவை பருவமழையின் காரணமாக 2-3 நாட்கள் தள்ளி வைத்து இவை கொண்டாடப்படுகிறது. இது ஆண்டுதோறும் வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான். வேறு எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அது வேறு எந்த அமைச்சராக இருந்தாலும் சரி, வருஷம்போறும் கொண்டாடுறமே, இந்த முறை மழை வந்துருச்சு, எங்களுக்கு வேறு வேலை இருக்குது, சங்கம் நீங்களே கொண்டாடிக்கணும்னு சொல்லலாம். ஆனால் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இதே இடத்தில் இதே அரங்கில் இவற்றை மிக சீரோடும் சிறப்போடும் நேர்த்தியோடும் எல்லா அரசு விழாக்களை எப்படி கொண்டாடுகிறோமோ அதே போன்று இவற்றையும் முன்னுரிமை அளித்து இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டு விஷயம். ஒன்று, நான் முதல்ல அவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா பல்வேறு மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய இந்த தொகுதியில், நிரம்ப இருக்கக்கூடிய இந்த பகுதியில் குழந்தைகள் நல மருத்துவமனைக்கு வந்து 3 மின்தூக்கிகள் வேண்டும் என்று நான் கேட்டேன். அவற்றை உடனடியாக உத்தரவு போட்டு அந்த 3 மின்தூக்கிகளுடைய பணிகளில் ஒன்று நிறைவடைந்து இரண்டாவது வேலை நடந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலத்திலிருந்து வந்த சுகாதாரத்துறை அமைச்சர், உத்தரகாண்டிலிருந்து வந்த அமைச்சர் அவர்கள் நம்முடைய சென்னை ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையை வந்து பார்வையிட்டு தமிழ்நாட்டினுடைய மருத்துவ சேவை போல ஒரு சேவை இந்தியாவில் எங்குமே இல்லை என்பதை பாராட்டிவிட்டு சென்றிருக்கிறார். நாம் அளிக்கின்ற உணவு இலவசம், அந்த உணவும் சத்துள்ள உணவாக இருக்கிறது. நாம் அளிக்கின்ற அந்த சிகிச்சை தரமான சிகிச்சையாக தனியார் மருத்துவமனைகளை ஈடு கொடுக்கின்ற, இன்னும் சொல்லப்போனால் ஈடு கொடுக்கின்றன்னு சொல்ல மாட்டேன், அவற்றை காம்படிட் பண்ணி முன்னே ஒரு படி நிற்கக்கூடிய அளவிற்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய சுகாதாரம், நீட் கிளென்லினஸ், இதையெல்லாம் பார்த்து வியந்த அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களையும் பாராட்டி குறிப்பெழுதி விட்டு சென்றிருக்கிறார். இவை செய்தித்தாள்களில் வந்திருக்கிறது. எனவே இதை நாம் பாராட்டுவதை காட்டிலும் பிற மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள், பிற அரசுகளை பொறுப்பேற்றிருக்கக்கூடியவர்கள் பாராட்டுவது என்பது அரசிற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம். இந்த தினத்தை கொண்டாடுவதன் மூலமாக இது சார்ந்த அந்த தாக்கத்தை குறைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் தமிழ்நாடு வெற்றி கண்டிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்தியாவில் பிற மாநிலங்களிலெல்லாம் இந்த எய்ட்ஸ் கட்டுப்பாட்டினுடைய அளவுகோலை விட இந்த ஆண்டு 23, 24ஆம் ஆண்டிற்கு 18 வயதிலிருந்து 49 வயது உட்பட்டவர்களுடைய பாதிப்பு எண்ணிக்கை என்பது இதற்கு முன்பு 0.23% இருந்தது. இன்றைக்கு 0.16% வந்திருப்பதாக நான் படித்திருக்கிறேன் செய்தித்தாள்களில். ஸோ இது எதை காட்டுகிறது என்றால், அரசு மிக கவனமாக இவற்றை கையாண்டு வருகிறது. துறையின் அமைச்சர் அவர்கள் இவற்றை முறையாக அவர்களிடத்திலே பணிகளை கொடுத்து அளித்து அவற்றுக்கான ரெசிப்ரோகாசிட்டியை, ரிசல்ட்டை வாங்கி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அரசியல் அறிவு, பொது அறிவு என்பதையெல்லாம் தாண்டி எல்லோருக்கும் எல்லோரும் கடந்து வராத ஒரு சொல், கடந்து வராத ஒரு வார்த்தை இந்தியாவில் பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவுங்கிற வார்த்தையை தமிழ்நாட்டில் கடைக்கோடி மனிதன் கூட கேள்விப்பட்டிருப்பான், புரிந்திருப்பான், அவற்றை பற்றி தெரிந்திருப்பான். அந்த பகுத்தறிவு இருக்கிற காரணத்தினால்தான் படிக்கிறோம், வேலை வாய்ப்பு பெறுகிறோம், சுகாதாரத்தோடு எப்படி இருக்க வேண்டும் என்று நம்மை நாம் பேணிக் கொள்கிறோம், பொது இடங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற தனி மனித ஒழுக்கத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். இவைதான் இந்த எய்ட்ஸுக்கு கூட இந்த பகுத்தறிவு என்பது மிக முக்கியம். இதை இந்த இடத்தில் அதற்கான ஒரு மிகப்பெரிய மென்டார் தந்தை பெரியார் அவர்கள் பகுத்தறிவை வெறும் அரசியலுக்காக சொல்லவில்லை, எல்லா தனி மனித ஒழுக்கத்திற்காகவும் சொல்லியிருக்கிறார் என்பதற்கு இன்றைக்கு தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டில் மிக கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறது என்பதற்கு மிகப்பெரிய காரணம் அந்த பகுத்தறிவு தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய ஆக்டிவிட்டீஸ், பொது இளைஞர்களுடைய நடவடிக்கைகள், பொது மக்களுடைய நடவடிக்கைகள் பார்த்தால் அவர்களுக்கும் நமக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. நாம் உண்ணுகிற உணவாக இருக்கட்டும், உடுத்துகிற உடையாக இருக்கட்டும், பழகுகிற முறையாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் ஒரு தெளிந்த நீரோடையோடு, தெளிவோடு, புரிதலோடு இருக்கிற ஒரு மாநிலம் எதுவென்று சொன்னால் அது தமிழ்நாடு மட்டும்தான். அதற்கு காரணம் பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவு தான் நம்மை பண்படுத்தி கல்வி கொடுத்திருக்கிறது. இந்த பகுத்தறிவு தான் நம்மளை பண்படுத்தி சுகாதாரமாக வாழ வேண்டும் என்று நமக்கு போதித்திருக்கிறது. இந்த பகுத்தறிவு தான் நம்மை நோய்களிலிருந்து தற்காத்து கொள்வதற்காக, நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்காக வெறும் மருத்துவம் மட்டும் போதாது, மருந்து சம்பந்தப்பட்டது மட்டும் போதாது, பொது அறிவு வேண்டும். அந்த பொது அறிவு என்பதுதான் அறிவியல். அந்த அறிவியல் அறிவை பெரியார் கொடுத்திருக்கிற காரணத்தினால்தான் திராவிட மாடல் அரசின் நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மருத்துவ கட்டமைப்பில் இந்தியாவில் முதல் இடத்தில் கொண்டு வந்திருக்கிறதுனுடைய வெற்றிதான் ஒரு மருத்துவத்துறைக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு மாரத்தான் மினிஸ்டரை தந்து இந்த துறை இன்றைக்கு மாரத்தான் போட்டிகளிலும் பிற துறைகளை காட்டிலும் வீடு நடை போடுகிறது என்று சொன்னால் அதற்கு துறையின் அமைச்சருடைய உழைப்பும் அவரை சார்ந்த அரசினுடைய உயர் அலுவலர்கள், அதிகாரிகள், கடைநிலை ஊழியர்கள், இந்த நோயின் தாக்கத்தை பற்றி பரப்புரை செய்யக்கூடிய தன்னார்வல அமைப்பினர், இதற்காக பணியாற்றுகிற ஒவ்வொருவரும் இந்த வெற்றிக்கான காரணத்திற்குரியவர்கள் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.